ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தக்காளி குருமா எப்படி வைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த குருமா இட்லி, பூரி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. இந்த குருமா செய்வதற்கு மிக மிக எளிமை. அதை ஒரு வித்தியாசமான முறையில் செய்து காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல குருமா செய்வதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். தக்காளி குருமா என்றாலே தக்காளி அதிகமாக சேர்த்துக்கணும். அதனால் ஒரு பழுத்த தக்காளி 200 கிராம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் 100 கிராம், ஒரு துண்டு இஞ்சி, 20 பூண்டு பல், 4 பச்சை மிளகாய். அடுத்ததான் மசாலா ஐட்டம். பட்டை 3 துண்டுகள், லவங்கம் ஒரு 5-6, ஏலக்காய் 2, சிறிதளவு கடற்பாசி. இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். தாளிக்கும்போது 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்ததாக குருமாவுக்கு மிக சுவையை தரக்கூடிய 2 பொருள் சேர்த்துக்க போகிறேங்க. அது என்னென்னா, ஒரு ஸ்பூன் கெசகசா, ஒரு 5 முந்திரி பருப்பு, தேங்காய் சிறிதளவு, இறுதியாக கொத்தமல்லி தழை. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, கடல் பாசி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இது அனைத்தையும் சேர்த்து நன்றாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு 50 கிராம் கடலெண்ணெய் ஊற்றலாம். முதல்ல 2 பிரிஞ்சி இலையை எண்ணெயில் போட்டுடலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இதை கூடவே 2 கொத்து கறிவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக சுருள வதக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் ஆகணும். தக்காளியை நல்லா கழுவிட்டு இது மாதிரி நீள நீளமாக வெட்டி எடுத்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சுருள வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், தேவைக்கேற்ற உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது 400 ml தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போது குக்கரை மூடி 2 விசில் வரா மாதிரி வச்சிடலாம். இந்த குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், முந்திரி, கசகசா போட்டு நன்கு இது போல் பால் போல் அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். 2 விசில் வந்துடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ் ரிலீஸ் ஆகட்டும்னு 5 மினிட்ஸ் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். வாவ், அருமையான குழம்பு ரெடி ஆகிடுச்சு. திரும்பவும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி, தேங்காய், கசகசா கலவையை ஊற்றி ஒரே ஒரு கொதி தாங்க, ஒரு கொதி கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடணும். 2 நிமிஷத்தில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தழையை சிறிதளவு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றி சர்வ் பண்ணிடலாம். இன்றைக்கு நான் சப்பாத்தி செய்திருக்கேன். சப்பாத்திக்கு ஒரு அருமையான தக்காளி குருமா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த சுவை உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.